சட்டவிரோத கல் குவாரிகள் குறித்து சுவரொட்டி ஒட்டியதால் தன் மீது கார் ஏற்றி கொலை செய்ய முயற்சித்த சம்பவம் குறித்து முறையாக விசாரணை நடத்த கோரி லோக் ஜனசக்தி மாவட்ட தலைவர் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தார். கரூர் மாவட்டம் பரமத்தி அருகே உள்ள காந்திநகர் பகுதியைச் சேர்ந்த ஆறுமுகத்தை கல்குவாரி உரிமையாளர்கள் கொலை செய்ய முயற்சிப்பதாக கூறி இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு ஒன்றை அளித்தார். அந்த புகார் மனுவில் லோக் ஜனசக்தி கட்சியில் மாவட்ட தலைவராக உள்ளேன். கடந்த 21/7/2024 அன்று இருசக்கர வாகனத்தில் கரூரில் இருந்து வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த போது அடையாளம் தெரியாத 3 கார்கள் பின்தொடர்ந்து வந்து தன் மீது மோதியதில் கண் மற்றும் 2 கால்கள் பலத்த காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்ததாகவும் இது குறித்து காவல்துறையினரிடம் கூறியதாகவும் புகாரை மாற்றி எழுதிவிட்டதாக கூறப்படுகிறது. மேலும் பரமத்தி பகுதியில் கிஸ்கால் ப்ளூ மெட்டல் மற்றும் பால விநாயகா ஆகிய கல்குவாரிகள் மீது சட்டத்திற்கு எதிரான தொடர் சட்டவிரோத செயல்கள் மற்றும் விதிமீறல்கள் நடப்பதாக கூறி அரசுக்கு புகார் அளித்துள்ளதாகவும் தலித் விடுதலை இயக்கம், சமநீதி கழகம் மற்றும் லோக் ஜனசக்தி கட்சி ஆகிய அமைப்புகள் இணைந்து அப்பகுதியில் கண்டன சுவரொட்டிகளை ஒட்டியிருந்ததாகவும் அந்த சுவரொட்டிகள் அனைத்தையும் குவாரி பணியாளர்கள் மூலம் கிழித்ததோடு தன்னை பற்றி பல்வேறு இடங்களில் விசாரித்ததாக கூறியுள்ளனர். மேலும் 2 கல்குவாரி பணியாளர்களிடம் தூண்டுதல் தான் தன்னை கார் ஏற்றி கொலை செய்ய முயற்சித்ததாக சந்தேகப்படுவதாகவும், எனவே இந்த சம்பவத்தை முறையாக விசாரணை நடத்தி உண்மை குற்றவாளிகள் மீது வழக்கு பதிவு செய்து தனக்கும் தனது குடும்பத்தினருக்கும் உயிர் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று மனுவில் குறிப்பிட்டுள்ளார்.
கரூர் மாவட்டம் பரமத்தி அருகே உள்ள அத்திப்பாளையம் கிராமத்தில் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பாக கிஸ்கால் புழுமெட்டல் கல்குவாரியில் கடந்த 2 ஆண்டுகளாக டிரைவராக பணியாற்றிய அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்த தோழர் சேகர் என்பவரை டீசல் திருடியதாக பொய் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கொடூரமாக தாக்கப்பட்டிருக்கிறார்கள். இச்சம்பவம் குறித்து பரமத்தி காவல் நிலையத்தில் இந்திய தண்டனை சட்ட பிரிவில் மட்டுமே வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதனை தலித் விடுதலை இயக்கமும் சமநீதி கழகமும் லோக் ஜனசக்தி கட்சியும் இணைந்து தொடர் போராட்டங்களை முன்னெடுத்ததன் விளைவாக அது SC/ST வன்கொடுமையாக தடுப்புச் சட்டத்தில் மாற்றம் செய்யப்பட்டு அரவக்குறிச்சி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் விசாரணை அதிகாரியாக நியமிக்கப்பட்டும் இன்று வரை அந்த வழக்கில் எந்த முன்னேற்றமும் இல்லை. இந்த சம்பவங்களை கண்டித்து தொடர் போராட்டங்களையும் தொடர் செயல்பாடுகளை முன்னெடுத்த ஒரே காரணத்திற்காக லோக் ஜனசக்தி கட்சியினுடைய கரூர் மாவட்ட தலைவர் தோழர் எம்.இ. ஆறுமுகம் அவர்கள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு கரூரிலிருந்து தனது வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த பொழுது பரமத்தி அருகே இருக்கக்கூடிய கொங்கு மெஸ் அருகில் 3 கார்கள் அவரை வழிமறித்து கொடூரமாக தாக்கி இருக்கிறது. அதில் அதிர்ஷ்டவசமாக தோழர் 300 ஆறுமுகம் அவர்கள் உயிர் தப்பியிருக்கிறார். அவர் இன்று வரை கரூர் அரசு மருத்துவமனையில் உள்நோயாளியாக சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவத்திலும் பரமத்தி காவல்துறை 300 ஆறுமுகத்துடைய உண்மை வாக்குமூலத்தை பதிவு செய்யாமல் கல்குவாரியில் பணியாற்றக்கூடிய பணியாளர்களின் திட்டமிட்ட கொலை சம்பவத்தை முறையாக விசாரிக்காமல் பொய்யான தகவல் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தை கண்டித்து இன்று லோக் ஜனசக்தி கட்சி, சமநீதி கழகம், தலித் விடுதலை இயக்கம் மாவட்ட ஆட்சித்தலைவரையும் மாவட்ட காவல்துறையும் கண்காணிப்பாளரையும் சந்தித்து மனு கொடுக்க இருக்கிறோம். இதில் முறையான வழக்கு பதிவு செய்யப்பட்டு முறையாக விசாரணை நடத்தப்பட்டு குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும். அவ்வாறு இல்லாத பட்சத்தில் தலித் விடுதலை இயக்கமும் சமநீதி கழகமும் லோக் ஜனசக்தி கட்சியும் தொடர் போராட்டங்களை முன்னெடுப்போம் என்பதனை மாவட்ட நிர்வாகத்திற்கு இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். ச. கருப்பையா, தலித் விடுதலை இயக்கம் மாநில தலைவர். திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த 3 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் 1991 படுகொலைகள் நடந்திருக்கிறது. அது சென்னையில் மட்டும் 239 படுகொலைகள், மதுரையிலே 104 படுகொலைகள், கரூரிலே 27 படுகொலைகள் நடந்திருக்கிறது. கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை இயற்கை வளங்களை பாதுகாப்பது, கல்குவாரிகளில் ஜனநாயக விதிமுறை மீறல்களை கண்டிப்பது போன்ற செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடிய சமூக செயல்பாட்டாளர்களுக்கு உரிய பாதுகாப்பு இல்லை என்பதனை வலியுறுத்துவதோடு அரசு உடனடியாக சமூக செயல்பாட்டாளர்களுக்கும் பொது அமைதிக்கும் பாதுகாப்பு வழங்க வேண்டும். சமூக செயல்பாட்டாளர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை மாவட்ட நிர்வாகத்திற்கு முன்வைக்கின்றேன்.